அன்பு செல்வமே, இன்று ஏன் இத்தனை கேள்விகளும் இத்தனை கொதிப்பும் உன் மனதில்? உன் மனதில் இருக்கும் அத்தனையும் நான் அறிவேன் என்பது உனக்கே தெரியும் அல்லவா? அது எப்படி மகளே என் பிள்ளையை விட்டு நான் விலகுவேன்? காப்பாற்றுங்கள் அம்மா என்று என்னை நோக்கி நீளும் கரங்களையும் எவ்வாறு தள்ளிவிட்டு செல்லவே? புறக்கணித்து செல்வதற்கும் அலட்சியப்படுத்துவதற்கும் நான் அடுத்த மனிதன் அல்ல. உன்னை காப்பதற்கும் உன் ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்கும் உன் வாழ்க்கையில் நீ சரிப்படுத்தி வாழ வைப்பதற்கும் அபகரித்தவள் நான். உன்னை வலுப்படுத்தி வழிநடத்தவே நான் என்றும் வந்துள்ளேன். நீ அடைந்தது இந்த ஒரு ஜென்மத்தில் தான் உன்னோடு இருக்கின்றேன் என்று. ஆனால் எல்லா ஜென்மத்திலும் இதுவரை நீ எடுத்த எல்லா ஜென்மங்களிலும் உன்னுடன் தான் நான் இருந்தேன். உனக்கான எல்லாமும் நான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய் அல்லவா? இன்னும் கொஞ்சம் காலம் என் மீது நம்பிக்கை வைத்து எனக்காக பொறுத்துக்கொள் குழந்தையே. உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை தேடி நீ காட்டிய அன்பானது தூய்மையானது என்று உன்முன்னே வருவார்கள். உன் அன்பிற்காக ஏங்கி நீ அருமையை புரிந்து கொள்வார்கள். உன் அருகாமையை பார்கள். உன் ரணப்பட்ட மனிதர்கள் மனதாக உனக்கு சுகம் பெற செய்வேன். என் வார்த்தைகளும் எனது வாக்குகளும் வெறுமனே சொல்லிவிட்டு செல்வதல்ல. உன் காயங்களை ஆற்றி உன் மனதை பக்குவப்படுத்தும். உன்னை மட்டுமின்றி உன் வாழ்க்கையையும் சரிப்படுத்தும் மருந்தாகும். எனவே இந்த மருந்துகளை தவிர்க்காமல் நீ பெற்றுக்கொள். உன்னை தேடி உன் இல்லம் தேடி வருகிறது. இதனால் நீ சுகம் படப்போகின்றாய். உன் மன காயங்களும் ரணங்களும் நல்ல ஆறும். நீ வாழ்க்கை குணமாகும் மகளே. எப்பொழுதும் உள்ள மண்ணிலை கஷ்டங்களை பார்த்து மனம் வருத்து போய் கண்ணீர் வற்றி இருக்கின்றாய். அதுவும் எனக்கு தெரியும். இது அனைத்தையும் நான் மாற்றி தருவேன். இது உனக்காக அல்ல, நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி மற்றும் அன்பிற்காகத்தான். நீ என் மேல் கொண்ட பக்தியானது இந்த உலகை விட பெரியது. உன்னை என் பிள்ளை என்று சொல்லும் பொழுது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்து விட்டது. நீ என் பிள்ளை, உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பது என் பொறுப்பு. நீ கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் உன்னுடனே இருப்பேன். உன்னை காப்பாற்றுவதற்காக நான் உன் கூடவே இருக்கின்றேன். அதிர்ஷ்டம் நிச்சயம் உன் பக்கம் இருக்கின்றது. நிச்சயம் நல்லதே நடக்கும்.